விருதுநகரில் ஏழு வயது மாணவர் ஒருவர் புஷ்அப்ஸ் மற்றும் சலபாசனா ஆகிய இரண்டு வகை ஆசனங்களை நான்கு புள்ளி ஒன்று எட்டு நிமிடத்தில் இருநூற்றி நாற்பது முறை செய்து உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார். விருதுநகரில் உள்ள டி சி கே பெரியசாமி தெருவைச் சேர்ந்த விஜயவேல் மகாலட்சுமி தம்பதியரின் மகன் யாதவ்வேல் அங்குள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். மாணவர் யாதவ்வேல் பி பி நந்தனம் தெருவைச் சேர்ந்த ஹர்ஷ நிவேதா என்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவியிடம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக யோகா பயிற்சி பெற்று வந்தார். இந்நிலையில் யோகாவில் சாதனை புரியும் நோக்கில் சலபாசனா, புஷ்அப்ஸ் ஆகிய இரண்டு வகை யோகாசனத்தை யாதவேல் நான்கு புள்ளி ஒன்று எட்டு நிமிடத்திற்குள் இருநூற்றி நாற்பது முறை செய்து சாதனை படைத்தார். இதன் மூலம் International Achievers Universal Book of Record புத்தகத்தில் இடம் பிடித்தார். இந்த சாதனையை ஏற்றுக்கொண்டு நடுவர் ஞானி, ஆலோசகர்கள் ராமகிருஷ்ணன், வெங்கடலட்சுமி காந்தன் ஆகியோர் மாணவனுக்கு யுனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பென்டகன் பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவருக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். யாதவேலுக்கு பயிற்சி அளித்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஹர்ஷ நிவேதா யோகாவில் பல்வேறு சாதனைகளை படைத்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.